வணக்கம். காளிகாத்த அம்மன், kaliamman கிடையாது, காளிகாத்த அம்மன். இன்னைக்கும் நாகர்கோயில் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல குலதெய்வமாக வழிபடக்கூடிய காளிகாத்த அம்மன். இந்த அம்மனுடைய வரலாறை பத்தி கேட்கும்போது இப்படிலாம் கூட நடந்திருக்குமா, இவ்வளோ அநியாயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு மனசை பதபதைக்க வைக்குது. அந்த அம்மனுடைய வரலாறு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சுமார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில கொற்ற நம்பி, வலிய நம்பி அப்படின்னு இரண்டு நம்பிமார்கள் இருந்தாங்க. அவங்க தான் ஊர்லேயே தலைகட்டு, அதாவது இப்போ உள்ள ரவுடி மாதிரி பல பஞ்சாயத்துங்க, பல கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணி கொடுக்குற ஒரு ரவுடி மாதிரி இருக்காங்க ரெண்டு நம்பிமார்க. நல்லா திடகாத்திரமான ஆளுங்க. அவங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள காட்டுக்கு போயிட்டு வேட்டையாடிட்டு வர்றது, மிருகங்களை வேட்டையாடிட்டு வந்து சந்தையில் விற்கிறது தான் அவங்களோட தொழில். வேட்டையாடுறதுனா சாதாரணமான வேட்டை கிடையாதுங்க. நல்லா காட்டு எருமைங்க, காட்டு மாடுங்க, மானு, காட்டுப்பன்றி அப்படின்னு பல வகையான மிருகங்களை, நல்லா கொழுத்த மிருகங்களை வேட்டையாடி எடுத்துட்டு வந்து சந்தையில் விற்பாங்க. அவங்க வேட்டையாடுற எல்லா மிருகமுமே நல்ல விலை போகும். நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு வராங்க இந்த தொழிலில். ஆனால் சில காலமாக என்ன ஆகுதுன்னா, இந்த மிருகங்கள்லாம் இந்த தொடர்ந்து இவங்க வேட்டையாடிட்டே வரதால பல மிருகங்கள் பக்கத்தில் உள்ள காட்டுக்கு ஓடி போயிடுது. இப்போ இவங்க இந்த காட்டுக்கு போகிறாங்க, பார்த்தா மிருகங்கள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு மானு ஒரு மாடுன்னு வேட்டையாடிட்டு வர இவங்க இப்போ போனால் ஒரு மானு ஒரு முயல் கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு வறுமைக்கு போயிடுறாங்க. அப்போதான் வலிய நம்பியோட மனைவி ஒரு யோசனை சொல்கிறா, நம்ம ஏன் இந்த காட்டெல்லாம் திருத்தி விவசாயம் பண்ணக்கூடாது, பல பக்கத்து கிராமங்கள்ல இப்படிதான் பண்ணிட்டு வராங்க, நல்ல லாபமும் கிடைக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இரண்டு நம்பிமார்களும் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு அறுவடை வரும்போது நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்துல காட்டை திருத்தி விவசாயம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. காட்டை திருத்துறதுனா சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. பல பாறைகளை எடுக்கணும், பெரிய பெரிய மரங்களை வெட்டி எடுக்கணும், புதார்களை சுத்தப்படுத்தணும். பல நாட்களாக கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த சுத்தப்படுத்தி விவசாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. விவசாயம்னா 1-2 பயிர் இல்லைங்க. தானிய வகைகள், மர வகைகள், பழ வகைகள்னு எல்லா வகையான பயிர் வகைகளும் செய்கிறாங்க. தானியத்தில் பார்த்தீங்கன்னா திணை, கேழ்வரகு, காடைக்கண்ணி, காடைக்கண்ணினா ஓட்ஸ்ன்னு அர்த்தங்க ஆங்கிலத்தில். ஸோ இந்த மாதிரி எல்லா சிறுதானியம், பெருதானியம், சோளம் எல்லாமே போடுறாங்க. அது மட்டும் இல்லாத மரத்தில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, மா, பலா, வாழை போன்ற எல்லா பயிர்களும், அதே போல் காய்கறிலையும் கத்திரிக்காய், வெண்டைக்கான்னு எல்லா காய்கறியும் போடுறாங்க. எல்லாம் போட்டு நல்லா பாதுகாத்து நல்ல முறையில் பாதுகாத்து வந்துன்னு இருக்காங்க. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில காலமாக யானை பிரச்சனையும் காட்டுப்பன்றி பிரச்சனையும் அதிகமாக இருக்குது இவங்களுக்கு.
சில சமயத்துல திருடங்களும் வந்து அப்பப்போ எதனா எடுத்துன்னு போயிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்களாம் இருக்கும்போது ஒரு காவலாளி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த நம்பிமார்களுக்கு ஒரு யோசனை வருது. உடனே நம்பிமாருங்க ஊர் மக்கள் கிட்ட ஒரு யோசனை கேட்குறாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, நாங்க ஒருத்தரை கேள்விப்பட்டிருக்கோம், பக்கத்து கிராமத்துல இருளின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் மந்திரங்களும் கம்படியும் தெரிஞ்சவன், அதனால மிருகங்கள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கான மந்திரங்களும், யாருன்னா திருடன் நுழைஞ்சிட்டானா கம்படி கம்பை சுத்தி அவங்க கிட்ட இருந்து நம்மளோட தோட்டத்தை பாதுகாக்கிற வேலையும் நல்லா சிறப்பாக செய்வான் அப்படின்னு இவங்க ஒரு சஜஷன் சொல்றாங்க. அப்போ உடனே நம்பிமாருங்க பக்கத்து கிராமத்துக்கு போறாங்க. போய் இருளியை அங்கே போய் சந்திக்கிறாங்க. அப்போ இருளி வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்று, என்னையா என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க கேட்க நம்பிமாருங்க விஷயத்த சொல்றாங்க. ஐயா, நாங்கள் பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க, காட்டை திருத்தி விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு பாதுகாப்புக்காக உங்களை நாடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இருளி அப்படி யோசிக்கிறான். உடனே நம்பிமாருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அந்த தோட்டத்திலே ஒரு வீடு அமைச்சு 3 வேளை உணவும் கொடுக்குறோம், அது மட்டும் இல்லாத இரண்டாவது அறுவடையில, முதல் அறுவடை எல்லாம் எங்களுக்கு, இரண்டாவது அறுவடையில ஒரு பங்கும் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல, அப்பயும் இருளி அப்படி யோசிக்கிறான். உடனே நம்பிமாருங்க, என்னையா என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க, என்னோட மனைவி காளிகாத்தா கர்ப்பமா இருக்கா, அவளை இந்த சமயத்துல விட்டுட்டு வர்றது எனக்கு மனசு இல்லை, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே நம்பிமாருங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்களும் வேணா கூப்பிட்டுக்குங்களேன், 2 பேரும் தோட்டத்தை பாதுகாத்தா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்ல, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு அப்படின்னு இருளி காளிகாத்தாவை அப்படி பாக்குறான். காளிகாத்தாவும் சம்மதம் தெரிவிக்க 2 பேரும் உடனடியாக கிளம்பி நம்பிமார்களோட தோட்டத்துக்கு போறாங்க. பார்த்தா பிரம்மாண்டமான தோட்டம், பல வகையான பயிர்கள். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான தோட்டம் இருளி பார்த்ததே கிடையாது. அதனால அந்த அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய குடிசையில போய் தங்குறான். நல்ல முறையில தோட்டத்தை பாதுகாக்கணுன்ற எண்ணம் இருக்கு. அப்புறம் தோட்டத்தை நல்ல முறையில பாதுகாத்தும் வரான். எல்லா வேலையும் அவனே எடுத்து போட்டு செய்யறான். தண்ணி பாய்ச்சுறது, களை எடுக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகளை அவனே எடுத்து போட்டு செய்யறான். அறுவடை காலமும் வருது. எல்லா பயிர்களும் அற்புதமா விளைஞ்சிருக்கு. அந்த மாசத்துல நல்லா மழை வேற, அதனால தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாத நல்ல பயிருங்கள்லாம் நல்லா செழுமையோட வளர்ந்துருக்கு. அதுவும் குறிப்பா வாழை. வாழைனா ஒரு வாழை கிடையாதுங்க, பல வகையான வாழைகள் பயிரிட்டு இருந்தாங்க. கற்பூரவள்ளி, செவ்வாழை, மலவாழை அப்படின்னு பல வகையான வாழை மரங்கள் பயிரிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா செவ்வாழை பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சி அது ஒரு கொலை கொலையா தொங்குது. இதை இருளியோட மனைவி காளிகாத்தா ரொம்ப நாள் அப்படி கவனிச்சுட்டு வரா. அவளுக்கு இந்த செவ்வாழையை சாப்பிடணும்னு ஒரு ஆசை ஏற்படுது. வாயும் வயிறுமா வேற இருக்கிறதால இந்த செவ்வாழையை சாப்பிட்டா குழந்தைக்கும் நல்லது அப்படின்னு தோணி இருளி கிட்ட சொல்றா, என்னங்க இந்த மாதிரி இந்த செவ்வாழை ஒரு தார் மட்டும் எடுத்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றா. உடனே இருளி அவளை பார்த்து, என்ன ஏ புள்ள, உனக்குன்னா கிறுக்கா பிடிச்சிருக்கு, நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம்? காவல் காக்கிறதுக்காக வந்திருக்கோம். நம்பி மாருங்க நம்மளை நம்பி இந்த தோட்டத்தை காவலுக்கு விட்டுருக்காங்க, அவங்களுக்கு நம்ம துரோகம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறான். உடனே காளிகாத்தா கோச்சிக்கிட்டு குடிசைக்கு போயிடுறான். ச்சே, இந்த காளிகாத்தா நம்மளை நம்பி எதுவுமே கேட்டது கிடையாது, கழுதை இந்த வாழைப்பழத்துக்கு ஆசைப்படுறா அப்படின்னு அப்படி சோகத்துல யோசிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கான். சரி, ஒரே ஒரு வாழைத்தாறு தானே, இவ்வளோ மரங்க இருக்கு, இவ்வளோ வாழைத்தாருங்க இருக்கு, இந்த ஒன்னே ஒன்று எடுத்தா தெரியவா போகுது அப்படின்னு ஒரு வாழைத்தாரை எடுத்துட்டு வந்து காளிகாத்தா கிட்ட கொடுக்குறான். காளிகாத்தாக்கு ஒரே மகிழ்ச்சி. 2 நாள்ல மொத்த வாழைத்தாரையும் சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. பிறகு ஒரு 2 நாள் போகுது, மீண்டும் வாழைப்பழம் சாப்பிடணும்னு ஆசை வருது காளிகாத்தாக்கு. இருளிய கேட்குறா. இருளி சரி இன்னொரு வாழைத்தாரை அறுத்தா தெரியவா போகுது அப்படின்னு இன்னொரு வாழைத்தாரை அறுத்து கொடுக்குறான். இப்படியே ஒரு 1.5-2 மாசமா தொடர்ந்து இந்த வாழைத்தாருங்களை அறுத்து அறுத்து முக்காவாசி வாழைத்தாருங்க இவங்களே சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. அறுவடைக்கான நேரம் வருது. நம்பி மாருங்க பேசிக்கிறாங்க, அண்ணா அறுவடைக்கான நேரம் வந்துடுச்சு, தோட்டத்து பக்கம் போய் எல்லாம் பயிரை நம்ம பார்த்து அப்படியே கோயிலுக்கும் போய் நாள் குறிச்சிட்டு வந்துடலாம், அறுவடைக்கான நாளை குறிச்சிட்டு வந்துடலாம், வாங்க நான் போயிட்டு வரலாம் அப்படின்னு 2 நம்பிமாரன் கிளம்பி தோட்டத்துக்கு வராங்க. பார்க்குறாங்க, எல்லா பயிரும் பார்க்குறாங்க, எல்லாம் நல்லா செழுமையாக வளர்ந்துருக்கு. சே, நம்ம இருளி எல்லா பயிரையும் அற்புதமாக பார்த்துட்டு இருக்கான், நல்ல மனுஷன் அப்படின்னு அப்படியே வராங்க. அப்போ பேசிட்டே வராங்க, அண்ணா இந்த முறை செவ்வாழை தான் நம்மளுக்கு நல்ல மகசூல் கொடுக்க போகுது, நல்ல லாபமும் அதுதான் வரப்போகுது, வாங்க செவ்வாழை தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த செவ்வாழை தோட்டத்துக்கு வராங்க. வந்து பார்த்தா ஒரே அதிர்ச்சி, முக்காவாசி வாழைத்தாருங்க அறுத்து அறுத்து வாழைத்தாரே இல்லைங்க. என்னடா அது, இருளியை நம்பி தானே விட்டு போனோம், யார் இந்த வாழைத்தாரெல்லாம் அறுத்தா அப்படின்னு, ஏ இருளி இங்க வாடா அப்படின்னு அவனை கூப்பிடுறாங்க. இருளியும் அப்படியே பயத்தோட வந்து நிற்கிறான். யார் இங்க இருக்க வாழைத்தாரெல்லாம் அறுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இருளி, ஐயா நான் இந்த தோட்டத்தை கண்ணுங்கருத்துமா தான் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் அதையும் மீறி சில களவாணி பசங்க வந்து இந்த வாழைத்தாரை அறுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு போய் சொல்றான். ஆனால் இந்த நம்பிமாருங்களுக்கு இருளியோட முகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க, இது இவன் செஞ்ச வேலை தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. இருளி உண்மையை சொல்லு, இல்லை அடி வாங்கிய சாவணி அப்படின்னு மிரட்டுறாங்க. இருளி இல்லையா, இல்லை இது நிச்சயமா பார்த்தீங்கன்னா களவாணி பசங்க தான் எடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். உடனே நம்பிமாருங்க அப்படி எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த குடிசை, இவன் வாழ்ந்துட்டு இருந்த குடிசைக்கு பக்கத்துல வாழைத்தாருங்க, இவன் சாப்பிட்டுட்டு போட்ட வாழைப்பழத்தோடைய தோல் இதெல்லாம் காணப்படுது. உடனே இது இருளி தான் செஞ்சான்றதை உறுதிப்படுத்தி, நீ தவறும் செஞ்சுட்டு எங்ககிட்ட பொய் வேற சொல்றியா அப்படின்னு அவங்களோட பட்டாக்கத்தி எடுக்கிறாங்க. உடனே இருளிக்கு தன்னை சாவடிக்க போறான்றதை தெரிஞ்சு பயத்துல ஓடுறான். அலறி அடிச்சு ஓடி போயிட்டு கர்ப்பமா இருக்கக்கூடிய தன்னுடைய காளிகாத்தா அவளோட மனைவியும், ஏண்டி நம்ம இந்த மாதிரி இந்த வாழைத்தாரை எடுத்தது நம்பிமாருங்க தெரிஞ்சு போச்சு, நம்ம கொல்ல வராங்க, சீக்கிரம் ஓடுடி அப்படின்னு சொல்ல இரண்டு பேரும் நம்பிமார்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பல கிலோமீட்டர் தொலைவு தப்பிச்சு ஓடிட்டே இருக்கும்போது இந்த இருளி தடுக்கி கீழே விழறான். அவன் கீழே விழுந்த இடத்துல ஒரு மரக்கம்பு ஒன்று, கூர்மையான ஒரு மரக்கம்பு ஒன்று அப்படி மண்ணுல புதஞ்சிருக்கு. அது மேல போய் தவறுதலா விழுந்து அவனோட வயித்து கிழிஞ்சு அதே இடத்துல இறந்து போறான். காளிகாத்தாவோ தலைப்பாடா அடிச்சுக்கிறா, இப்படி நம்பிமார்களோட குணத்தை தெரியாத ஒரு வாழைப்பழத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி உயிரை விட்டுட்டோமே அப்படின்னு தப்பிச்சு ஓடுறா. நான் தன்னோட உயிராவது காப்பாத்திக்கலாம் அப்படின்னு வயிற்றுல குழந்தையோட அப்படியே ஓடுறா. ஓடி போய் ஒரு இசக்கியம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில் உள்ள போயிட்டு பாதுகாப்பா இருக்கணும்ன்ட்டு அந்த அம்மனை வேண்டுறா. அம்மா, இந்த நம்பிமார்கள் என்னை கொலை பண்ண ஓடி வரா, என் உயிரை நீந்தாமா காப்பாற்றணும், என் புருஷன் வேற இறந்து போயிட்டான், நீந்தாமா என் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு தலைப்படா அடிச்சுக்கிட்டு சாமியை வேண்டி நிக்கிறா. நம்பிமாருங்க அதையும் மீறி அந்த இசக்கியம்மன் கோயிலில் தான் இவ இருக்கான்றதை கண்டுபிடிச்சு இரண்டு பேரும் வராங்க. கோயிலுக்குள்ளேயே இசக்கியம்மன் முன்னாடியே காளிகாத்தாவை தலையை வெட்டி கொன்னுடுறாங்க. அப்படியே சில மாதங்கள் போகுது, முதல் அறுவடை செய்கிறாங்க. பிறகு அப்படியே சில காலங்கள் அப்படியே போக போக பயங்கர வறட்சி ஏற்படுதுங்க. போன வருடம் மாதிரி சுத்தமாக மழையே இல்லை, பயங்கர வறட்சி, எல்லா பயிருமே வாடி போகுது, எல்லாமே நஷ்டத்துல போகுது. நம்பிமாருங்க மீண்டும் வறுமைக்கு வந்துடுறாங்க. எவ்வளோ முயற்சி பண்றாங்க மீண்டும் விவசாயம் பண்ணி ஏதோ ஒரு லாபத்தை ஈட்டணும், இல்லைன்னா வேட்டையாடணும்னு பண்றாங்க. ஆனால் எது பண்ணாலுமே அவங்களுக்கு லாபமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே நஷ்டத்துல போகுது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த ஊரே பார்த்தீங்கன்னா மோசமான நிலைக்கு போகுது. பிறகுதான் நம்பிமார்களுக்கு புரிய வருது, நம்ம செஞ்ச இந்த கொலைனால தான், அதுவும் இசக்கியம்மன் கோயிலில் செஞ்ச இந்த கொலைனால தான் இவ்வளோ பெரிய துன்பங்கள் ஏற்படுது அப்படின்றதால காளிகாத்தாக்கு ஒரு கோயிலும் இருளிக்கு ஒரு கோயிலும் கட்டி அவங்க மனசை ஆசுவாசப்படுத்துகிற மாதிரி பூஜைகள் செய்கிறாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிஞ்சு ஊர் அப்படியே மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புதுங்க. இந்த கதையை பார்க்கும்போது எனக்கு தோன்றது என்னன்னா, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க காலம் எவ்வளவோ தேவையில்ல. ஒரு சட்டம்னு ஒன்று இருக்கு, ஒரு குற்றம் என்ன குற்றமோ அதுக்கான தண்டனை தான் கிடைக்குது. ஆனால் அந்த காலத்துல ஒரு சட்டம்னு ஒரு இல்லாத ஒரு காலத்துல யார் வலிமை இருந்ததோ அவங்க கிட்ட தான் அதிகாரம் இருந்த ஒரு காலத்துல, அவங்க வச்சுதான் சட்டம் அப்படின்ற ஒரு காலத்துல எவ்வளவு கொடுமைகள் நேர்ந்திருக்கு பார்த்தீங்களா? என்னதான் காளிகாத்தாக்கும் இருளிக்கும் கோயில் கட்டி வழிபட்டாலும் அவங்களுக்கு நடந்த koruram என்னமோ koruram தாங்க. இந்த மாதிரியான வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் மனிதர்கள் இன்னைக்குள்ள நாகரிகமான ஒரு கலாச்சாரத்துக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு புரிய வருதுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான புராணங்களை பத்தி தெரிஞ்சுக்க Hari Walks சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.